உலகு எலாம் உணர்ந்து ஓதற்கு அரியவன்.
தேர்ட் ஸ்டேஜ்னா வேற ஒன்றும் இல்லை, தண்ணி போடுறாங்க இல்லையா? மது குடிக்கிறவங்களுக்கு ரொம்ப குடிச்சிட்டு நல்லா பேசுவாங்க, சாதாரணமாக இருப்பாங்க. அப்புறம் போட்டுறோம் கொஞ்சம் ஒரு மாதிரி ஆகும். மூணாவது ஸ்டேஜ்னா அவ்வளோதான், ஒன்றும் தெரியாது அவளுக்கு. அது ட்ரங்கில் is third ஸ்டேஜ்னுவாங்க. அதுபோல் இப்போ மன்மதனுடைய அம்பு எப்படி பாய்ந்தது என்றால் ஐந்தாவது பூ மீண்டு போச்சு அவனுக்கு என்றால் தன்னையே மயங்கி போய் கிடக்கிறார்கள். அரும்பு அவிழ் அணங்க, ஏன்னா அந்த அந்த பாட்டு நான் அந்த கதை நமக்கு தெரியும். அவருடைய ஆடையெல்லாம் நெகிழும்படியாக வந்தாலும் பார்க்க போகிறோம். அரும்பு அவிழ் அணங்க வாளி, வாளின்னா அம்புன்னு அர்த்தம். அலைதர ஐந்து வாளிகளும் ஐந்து அம்புகளும் அவளை அலைக்கும்படியாக. ஆகம் பொன்போர்த்துனா, ஆகம் என்றால் உடம்புன்னு அர்த்தம், பொன்போர்த்து என்றால் பசலை போத்துன்னு அர்த்தம். அந்த ஒரு ஆடவனை நினைந்து பிரிவாற்றாமையாலே அல்லது காம வெப்பத்தாலே உடம்பிலே ஒரு நிறம் மாறுகிறது. அது பொன் போர்த்துனா, பொன் என்றால் பசலை, பசலை போர்த்து கிடக்கிறது அந்த முனிபத்திரிகளுக்கெல்லாம். அது வரையில் சொன்னாலே போச்சு, அதுக்கு மேற்பட்டு ஒன்றும் கிடையாது. அங்கேயே அவளுக்கு அந்த கற்பழந்த நிலை தான். அப்புறம் அவர் பிச்சை போடுவதற்காக வராங்களாம். இறங்கி வால் அன்னம் ஏந்தி சோறு, பெண் சோறு ஏந்தி கொண்டு வருகிறார்கள். வந்தவங்க சோறா போட்டாங்கன்னா சோறு போடலையா, இரு கையும் சங்கம் சிந்தினார். ரெண்டு கையில இருக்கிற வளையல், அங்கே சங்கம்னா வளையல் அர்த்தம், அந்த வளையல்லாம் கீழே விழுந்து போச்சு என்றால், அப்போ அந்த அழகை பார்த்து விட்டு முனிபத்தினிகள் மயங்குகிறார்கள், மெலிகிறார்கள். அதனாலே வளையல்லாம் விழுந்து போச்சான், சங்கம் சிந்தி. மறு அடுத்தது அடுத்த ஸ்டேஜ் மருங்கு சூழ் காஞ்சி தள்ளினர். காஞ்சி என்று இந்த இடத்துல சொல்ற பொழுது முன்ன ஆற்றுக்கு சொன்னால் அது மரம், இங்க சொல்லுகிற பொழுது இடையில அணிந்து கொண்டிருக்கின்ற அந்த மேகலை உங்களுக்கு சொல்லியிருப்பேன். இரு கோவையுள்ள இடையணி எழுதியிருப்பேன். ரெண்டு கோவை, ரெண்டு அந்த அது என்ன சொல்றாங்க, அதுக்கு என்ன சொல்லுவாங்க, ஒரு பட்டை ரெண்டு பட்டைன்றீங்களே அந்த மாதிரி போட்ட கழுத்து போடுறீங்க இல்லையா, மூன்று பட்டை செயின் ரெண்டு பட்டை செயின், அந்த மாதிரி இரண்டு பட்டை இரண்டு வரியா இரண்டு வரியா இருக்கிற இரு கோவை, இரு கோவை உள்ள காஞ்சின்னு. ரெட்டை வடம், ரெட்டை வடம், அதான் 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 வார்த்தை இல்லையா. இந்த இதெல்லாம் நகையெல்லாம் உங்களை தான் கேட்கணும் இல்லையா, அந்த டெக்னிக்கல் டேர்ம்ஸ்லாம் உங்களுக்கு தான் தெரியும். ரெட்டை வடம் இல்லையா. ஆனால் ஏன்னா எங்களெல்லாம் வடமை பிடிச்சி இழுக்கிறதா எங்களுக்கெல்லாம் இல்லையா, உங்களுக்கு அந்த வடம் எங்களுக்கு இதை பிடிச்சி இழுத்து போகிறீங்க இல்லையா. அப்போ மருங்கு சூழார், மருங்கு என்றால் இடையின் அர்த்தம், இடையை அணிந்து கொண்டிருக்கின்ற அந்த காஞ்சி அது தள்ளினர். எனவே அது நெகிழ்ந்து போய்விட்டது என்றால் இடையை அணி நெகிழ்ந்தால் அந்த அவருடைய நிலை மாறிப்போச்சுன்னு அர்த்தம். வரம்பு என ஒழுகிறார்கள், எல்லை மீறிவிட்டார்கள். இன்னொரு ஆடவனை பார்த்து பெருமானை பார்த்து மயங்குகிறார்கள், வரம்பு இறை எல்லை இல்லாமல் ஒழுகிறார்கள். அப்படிப்பட்ட பரம்பருக்கு ஐயம் பெய்யும் பார்ப்பன மகளிர். பெருமானுக்கு ஐயம் என்றால் பிச்சை இடுறாங்க இல்லையா, அது பெய்கின்ற பார்ப்பன மகளிர் போல என்று சிறந்த பெண்கள் எல்லாம் இருந்து இப்பொழுது அவருடைய அழகை பார்த்துவிட்டு மயங்குகின்ற அந்த தாருகாவன முனிவர்களைப் போல என்று அது வருகின்றது. அது அது ஒரு கீழே ஒன்று எழுதியிருக்கிறேன், பின்னால் பார்க்க போகிறோம். வளையல் விற்ற படலம் என்று பின்னால் வரப்போகுது, நாம் படிக்க போகுது. அதை அந்த வளையல் விற்ற படலத்தை பற்றி குமரகுரு பாடுறார். எப்பா அழகான ஆள் நீ, வளையல் விற்க போற, ஆனால் உன்னை பார்த்து பெண்களெல்லாம் மயங்கி போய் அவங்க வளையெல்லாம் கீழே விழுந்து போகுது, நீ வளையலை விற்பதற்கோ கொள்வதற்கோ சென்றீர் கேட்கிறார் இல்லையா? வளையலை விற்க போனீங்களா இல்லை அங்கிட்ட வாங்க போனீங்களா அவர் கேட்கிறார். நயமா குமரகுரு கேட்கிறார். அதுபோல இங்கே அந்த முனிபத்திரிகளுடைய வளையெல்லாம் கன்றது என்று அந்த அழகாக ஒரு அகச்சுவை தான் அது. இருந்தாலும் நம்முடைய பெருமானை பற்றிய ஒரு சிறப்பை சொல்லி அப்படிப்பட்ட பொருணையார் இங்கே என்று பார்ப்பன மகளிர் போலும் என்று ஒன்று சொல்றார். அதுக்கு தெரிஞ்ச பாட்டு உங்களுக்கு சொல்றதுக்காக எழுதியிருக்கேன். காஞ்சிபுரத்தை பற்றி வருது இல்லையா, அதனால் அதை எழுதியிருக்கேன். ஆறாவது பக்கத்தில் சேக்கிழார் தன்னுடைய புலமையை ரொம்ப காட்ட மாட்டார் எங்கேயும். ரொம்ப ஆழ்ந்த புலமையுடையவர் தான். அவருக்கு பக்தி தான், அதுதான் முதல்ல. தாம் தன்னுடைய இதை சொல்றதுக்காக அவர் எழுதலை. அடியாருடைய பெருமையை சொல்ல போகிற பொழுது நம்ம என்ன அதை புலமை காட்டுறது. இருந்தாலும் சில இடங்கள்ல நயம் சொல்வதற்காக பாட்டு புராணம் அல்லவா, காப்பியம் அல்லவா, சுவைக்காக சில இடங்களை சொல்லியிருக்கிறார். இந்த காஞ்சிபுரத்தை பற்றி பாடுறார் அவர். அங்கே அதான் எழுதியிருக்க உங்களுக்கு. தன் காஞ்சி, நம்ம திருக்குறிப்பு தொண்டநாயனார் தான் அது வருது. தன் காஞ்சி மென்சினை பூங்கொம்பர் ஆடல் சார்ந்து அசைய அதன் மருங்கு சுரும்பு தாழ்ந்து பண் காஞ்சி இசை பாடும் பழனவேலி பனைமருதம் புடை உடைத்தாய் பாரில் நீடும் திண் காஞ்சி நகர் நொச்சி இஞ்சி சூழ்ந்த செழுங்கிடங்கு திருமறைகள் ஒலிக்கும் தெய்வ வன்காஞ்சி அல்குல் மலை வல்லி காக்க வளர் கருணைக்கடல் உலகம் சூழ்ந்தால் கடல் உலகம் சூழ்ந்தால் மானும் என்று அந்த காஞ்சிபுரத்துடைய சிறப்பை சொல்ற பொழுது காஞ்சி என்பது எத்தனை வகையான பொருள் உடையது என்று எழுதுகிறார். காஞ்சி என்பதற்கு எத்தனை பொருள் அந்த பாட்டை சொல்றார். முதல்ல தன் காஞ்சி என்றால் காஞ்சி மரம். அங்க தன் காஞ்சி மென்சினை பூங்கொம்பு, மெல்லிய சினை மெல்லிய கிளையிலே வந்து பூக்கெல்லாம் பூத்து கிடக்கிறது. அது காற்றிலே மெல்ல அசைகிறது. அசைகிற பொழுது அதன் மருங்கே இருக்கின்ற வண்டுகளெல்லாம் ரீங்காரம் விட்டு எழுகின்றன. அந்த காற்றிலே அந்த பூவில் உட்கார்ந்து கொண்டிருக்கிறது வண்டுகள் காற்றிலே அசைவதாலே அந்த கிளையிலிருந்து பூக்க வண்டுகள் எல்லாம் கிளம்பி ரீங்காரம் பாடுகிறது. என்ன பாட்டா? பண் காஞ்சி இசை பாடும். காஞ்சி ஒரு வகை பண். எனவே காஞ்சி மரத்திலே இருந்து காஞ்சி பண்ணை பாடுகின்ற வண்டுகள் பண் காஞ்சி இசை பாடும். பழனவேலி பனைமருதம் புடை உடைத்தாய், மருதத்தினை எல்லாம் இருக்கின்ற வயல்களெல்லாம் பக்கத்தில் இருக்கின்ற அப்படிப்பட்டது. அப்படிப்பட்ட உலகத்திலே நீடுகின்ற என்றால் உயர்ந்து வாழுகின்ற, நிலைக்கின்ற என்று பாரில் நீடுகின்ற காஞ்சி, அது திண் காஞ்சி நகர். நம்முடைய அது ரெண்டாவது மூணு மூணாவது சொல்றது காஞ்சி நகர். நம்முடைய காஞ்சிபுரத்தை சொல்றார். அதில் நொச்சி இஞ்சி சூழ்ந்த என்கின்றார். நொச்சி என்பது பெரிய மதிலுக்கு நொச்சி என்று பெயர், ஓரளவு சிறிய மதிலுக்கு இஞ்சி என்று பெயர். அவன் இஞ்சி நொச்சி என்று ரெண்டா சொல்றார். நொச்சி என்றும் இஞ்சி என்றும் நொச்சி இஞ்சி சூழ்ந்த செடும் கிடங்கு என்றால் அந்த காஞ்சிபுரத்திலே மதில்கள்லாம் சுற்றி இருக்கிற பொழுது அகழி இருந்திருக்கிறது என்று தெரிகிறது. அந்த கிடங்கு என்றால் அகழி, அகழிகள்லாம் அங்கே இருந்திருக்கின்றன. அங்கே திருமறைகள் ஒலிக்கும் தெய்வ வன்காஞ்சி அல்குல் என்பது, காஞ்சி என்பது இங்கே பெண்களுடைய ஆபரணம். அந்த ஆபரணத்தை அணிந்து கொண்டிருக்கின்ற மலைவல்லியாக இருக்கின்ற மலைமகளாக இருக்கின்ற நம்முடைய உமையம்மை காக்க வள் வளர் கருணைக்கடல் உலகம் சூழ்ந்தது போல, அந்த அம்மா இங்கே வந்ததாலே கருணையே இங்கே கடலாக வந்தது போல நமக்கெல்லாம் காஞ்சிபுரத்திலே உமையம்மை வந்து தங்கியிருக்கிறாள் என்று சொல்ற பாட்டில் காஞ்சி என்பது நான்கு வகையாக. காஞ்சி என்பது ஒரு வகை மரம், காஞ்சி என்பது ஒரு பண், காஞ்சி என்பது ஒரு நகர், நம்முடைய நகர்ப்புறம், இன்னொன்று காஞ்சி என்பது ஒரு வகையான இடையணி என்று அந்த பாட்டை சொல்றார். அதான் அங்கே காஞ்சி என்று பார்த்தோம். அதுக்கப்புறம் இன்றைக்கு இதுவரை போன வகுப்பு நடத்த வேண்டிய பகுதி, போன வகுப்பு நடந்த இன்றைக்கு ஒரு மணி நேரம் ஆகி போச்சு அதுக்கு இல்லையா? சரி, இன்றைக்கு நாற்பத்தி மூணாவது பாட்டு. வேகமாக போகணும் தான் நினைக்கிறோம், ஏதாவது நின்று போகுது இடையில. மறைபடு அதான் பொருணையாறு. அந்த பொருணையாறு செவிலித்தாய் போல மருந்த மருதத்தை வளர்க்கிறான்னு வருது. ஏற்கனவே பொருணையாற்றை குழந்தையாக சொல்லி சொன்ன பாட்டு இருக்குது. அந்த குழந்தை வளர்ந்தாச்சு. இப்போ வளர்ந்து அதுக்கு ஒரு குழந்தை பிறக்கும் இல்லையா? இல்லையா, நம்முடைய பெண் குழந்தைக்கு ஒரு குழந்தை பிறக்கிற மாதிரி அந்த பொருணையாறு அதுக்கு ஒரு குழந்தை யார் என்றால் மருதத்திடம், மருத நிலம், அதுதான் அவளுக்கு குழந்தையா. இது தண்ணீர் பாய்ந்து பாலூட்டுகின்ற தாய் போல, செவிலித்தாய் போல அந்த பொருணையாறு இருக்கிறதுன்னு பாடுறார். நல்ல பாட்டது. மறைபடு மணியும் பொன்னும் வைரமும் கொடையும் பூட்டி அரைபடு அரைபடு அகிலும் சாந்தும் அப்பி இன்னமுதம் ஊட்டி கரைபடு மருதமென்னும் கன்னியை பருவ நோக்கி திரைபடு புற நீத்தம் செவிலி போல் வளர்க்கும் மாதோ. ஓ, மருதம் என்பது ஒரு கன்னி என்றார். மருதம் என்பது கன்னியாக இருக்குதான். இந்த பொருணையாறு செவிலித்தாயாக வளர்க்கிறான். நமக்கு தெரியும், நம்முடைய தமிழ் மரபுல இன்றைக்கு அது இருக்குது. பழைய மரபுல குழந்தையை வளர்க்கிறது, முக்கியமாக பெண் குழந்தையை வளர்க்கறதுக்கு செவிலித்தாய் என்று ஒருத்தி உண்டு.
அதை பெற்ற தாயை நற்றாய் என்று சொல்லுவாங்க, வளர்க்கிற தாயை செவிலித்தாய் என்று சொல்றது, அல்லது கைத்தாய் என்று சொல்லுவாங்க. பெற்ற தாயை காட்டிலும் செவிலித்தாய்க்குத்தான் ரொம்ப அன்பாக இருப்பாங்க. இலக்கியங்கள்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா அவருடைய அன்பைத்தான் நிறைய சொல்லுவாங்க. நற்றாய் பற்றி அதிகம் வராது, வளர்த்தவளுக்கு தான் அதிகமான பாசம் இருக்குன்னு வரும். அதான் இங்கே செவிலித்தாய் என்றார். பெற்ற தாயை காட்டிலும் வளர்ப்பு தாய்க்கு அன்பு அதிகம் என்பதாலே மருதமாகி அந்த கன்னியை செவிலித்தாயாக இருந்து அந்த பொருளை வளர்க்கலாம். வரைபடு மணியும் பொன்னும் வைரமும் குழையும் பூட்டினார். அந்த மருதத்திணையில எல்லாம் இருக்கும். அந்த பெண்ணுக்கு என்னெல்லாம் பூட்டுவாங்க என்றால் அணிகலன்கள் தானே முக்கியமானது. அது வரைபடுன்னார். வரை என்பது மலையின் அர்த்தம், மலையிலே இருக்கின்ற மணிகள். அங்கே மணினா முத்து. இந்த மணி என்பது மட்டுங்க பொதுவாக மணி என்றாலே நவமணிகள் தான் குறிக்கும். பொதுவாக மொத்தம் மணின்னா மாணிக்கம் தான் இருந்தாலும் மணிகள் என்ற பொழுது முத்தையும் நாம் மணின்னு சொல்லலாம், மாணிக்கத்தையும் மணின்னு சொல்லலாம். இடம் நோக்கி நாம் அந்த மணி என்பது என்ன என்று வைத்துக்கொள்ளும். அதான் பொதுவாக நவமணிகள் என்று நாம் சொல்கிறோம். முத்து பவளம் எல்லாம் இருக்குல்ல, வைடம் வைரம் வாடும் எல்லாமே மணிகள் தான். சிறப்பாக இருப்பது மாணிக்கம். அது நமக்கு மணி என்றால் மாணிக்கம்னு சொல்றது. இருந்தாலும் இங்கே வரைபடு மணி என்றால் முத்து போன்றவை தான். வரைபடு மணியும் பொன்னும் வைரமும் குழையும் பூட்டி, காதுக்கு குழை என்றால் குண்டலம் எல்லாம் பூட்டி, அரைபடும் அகிலும் சாந்தும் அப்பின்னார். அரைபடுதல்னா அரைத்தல். அந்த காலத்தில் அகிலும் சாந்து இரண்டும் மணப்பூக்கள், மண மணப்பொருட்கள். அது நன்றாக அரைத்து இன்னமுதம் ஊட்டி, குழந்தைக்கு சோறு அளிப்பது போல இன்னமுதம் ஊட்டி, கரைபடு மருதம் என்னும் கண்ணினார். அழகா சொல்றா பாருங்க. முன்ன சொன்ன பொழுது வரை இறந்தன்னு சொன்னார். புறணையார் என்பது வரையிறந்து போகிறது என்று சொன்னார். இங்க மருதம் கன்னி என்பதாலே கரைக்குள்ள போகுதுன்னார். என்ன அர்த்தம்? கரைபடும்னார். இங்க மருதத்தினை பார்த்தா வயல்ல எல்லாம் ஒரு கரை தான் வைக்கிறாங்க. இந்த இங்க இந்த வரப்பு எல்லாம் வைக்கிறாங்க இல்லையா? வரப்பு என்றால் வரம்பு தான், வரம்பு வரப்பு நம்ம சொல்றோம். அப்போ மருதத்தை கன்னியாக சொன்னால் கன்னிக்கு ஒரு எல்லை உண்டல்லவா, காவல் உண்டல்லவா என்றால் அந்த காவலுக்குள்ளே இருக்கிறாள் மருதம் என்னும் கன்னி. கரைபடு மருதம் என்னும் கன்னி. அதை பருவம் நோக்கி அவளுடைய பருவத்தினாலே ஜாக்கிரதையா பாதுகாக்கிறார். திரைபடு பொருணை நீத்தம் செவிலி போல் வளர்க்கும். மருத நிலங்களை எல்லாம் செவிலி போல வளர்க்கின்றது என்று வருது. அதான் அதுக்கு அதை அந்த விஷயம் அவ்வளோதான். அது அந்த செய்திகள் தான். அது நயமா இங்கே சொல்றார். அமுதம்னா பால் நீர் என்று ரெண்டா வைத்துக் கொள்ளணும்னு சிலேடையா சொல்றார். அடுத்த பாட்டு, இது ஒரு முக்கியமான பாட்டா இருக்குது.
மறை, ஆமாம், இங்கே அதுதான் கொஞ்சம் கொஞ்சம் விளக்கம் கூட கொஞ்சம் கொடுத்துருக்குறேன்னு நினைக்கிறேன், நான் நிறைய கொடுத்துருக்குறேன். மறை முதற் கலைகளெல்லாம் மணிமிடற்றவனே எங்கும் நிறை பரம் என்றும் பூதி சாதன நெறி வீடு என்றும் அறைகுவது அறிந்தும் தேரார் அறிவன தேரார் அறிவன கலங்கி அந்த முறையின் வீடுணர்ந்தோர் போல தெளிந்தது மூரி வெள்ளம். வேகமாக வருகின்ற வெள்ளம் கலங்கி தெளிகிறதா? முதல்ல கலங்கமாக வருது. நீங்கள் அது கூட சேக்கிழார் பாடுவார், காவிரி கரை, நீ காவிரியை பார்த்தீங்கன்னா தெளிந்திருக்காது. நம்முடைய பாலாற்றுனா தெளிவாக இருக்கும், நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். காவிரி ஆறு என்றைக்குமே கலங்கலாக இருக்கும். அது சேக்கிழார் காலத்திலும் கலங்கலாக இருந்து தெரிகிறது. அதனால் அவர் என்ன சொல்றார், அது கலங்கல் அல்லன்றார். என்னன்னு சொல்றாருன்னா, பெண்கள் பூசுகின்ற சாந்தனம் குங்குமம்லாம் இருக்கு இல்லையா, அவங்க குளிச்சு குளிச்சு அந்த குங்குமம் சாந்தம் கலந்து போச்சான், கலந்து கலங்களா தெரிகின்றதே தவிர உண்மையா அது கலங்களா இல்லை என்று தேசுடைத்து எனினும் தெளிவில்லை என்றார். அது காவிரிக்கு பெருமை இருக்கிறது, என்ன தெளிவாக போகல, நாம் என்ன பண்றது என்று அவர் சொல்றார்ப்பா. வாசநீர் கொடை மங்கையர் குங்குமமும் கொங்கையில் குங்குமமும் பூசு மருந்து சாந்தும் என்று பாடுறார். அதுபோல இங்கே கலஞ்சி தெளிகிறதுன்றதுக்கு என்ன எடுக்கிறார் என்றால், மறை முதற் கலைகள் எல்லாம், வேதங்கள் முதலாக இருக்கின்ற ஆகமங்கள் மற்றும் இருக்கின்ற எல்லா கலைகளும் எல்லா நூல்களும் மணிமிடற்றவனே எங்கும் நிறைபரம். நிறைந்திருக்கின்ற பரம்பொருள் யார் என்றால் நம்முடைய பெருமானை தவிர வேறு யாரும் இல்லை என்று அதுதான் அறைகின்றது. வேதங்களெல்லாம் அறைகின்ற சொல். மறைமிடற்றவனே எங்கும் நிறைபரம் என்றும், அப்புறம் பூதி சாதன் நெறி வீடு என்றும். அவனை அடைய வேண்டும் என்று சொன்னால் எது சாதனம்? பூதி சாதன நெறி. சிவச்சின்னமாக இருக்கின்ற திருநீர் அணிதலும் ருத்ராட்சம் அணிகின்ற தவவேடமாக இருப்பதுதான் நெறி, அதுதான் வழி. அது எதற்கென்றால் வீடு பேற்றுக்கு என்று அறைகுவது அறிந்தும், எல்லா வேதங்களையும் இப்படி சொல்வதும் தெரிந்தும் கூட தேரார் தேரார் தெளிய மாட்டார்கள். சில பேர் தெளிய மாட்டாங்க. அதுபோல அது கலங்கிட்டான். முதல்ல தேராமல் எப்படி கலங்குகிறார்களோ, பரம்பொருள் சிவம் என்று க தெரியாமல் வேதங்கள் சொன்னாலும்